நடந்து வரும் இந்த உலகக்கோப்பை தொடரில் மட்டும் கிடையாதுங்க, இந்த ஒட்டுமொத்த கிரிக்கெட் வரலாற்றுக்கே உண்மையான சூப்பர் ஓவர்னா அது இந்த super over தாங்க. நீ உலகத்துக்கே மாசா இருக்கலாம், ஆனால் இந்தியா முன்னாடி எப்பவுமே தூசுதான்னு சொல்லி அடித்த இந்திய அணி மிரட்டி எடுத்த super over. அதாவது தற்போது நடைபெற்று வரும் T20 உலகக்கோப்பை தொடர் குரூப் சுற்றுகள் முடிவடைந்து இப்போது சூப்பர் 8 சுற்றுக்குள் நுழைந்துள்ளது. சூப்பர் 8 சுற்றின் முதல் போட்டியில் இன்று சவுத் ஆப்பிரிக்க அணியும் அமெரிக்க அணியும் மோத உள்ளது. மேலும் இந்த போட்டியில் மழை பெய்யும் அபாயமும் உள்ளது. இந்த மேட்ச் மட்டுமில்லைங்க, இந்த சூப்பர் 8 சுற்றில் நடைபெற இருக்கும் அனைத்து போட்டிகளுமே மழையால் தடைபட அதிக வாய்ப்புகள் உள்ளது. குறிப்பாக இந்திய அணி விளையாடும் நாட்களில் சம்பந்தப்பட்ட மைதானம் அமைந்துள்ள நகரில் மழை பெய்வதற்கான வாய்ப்புகள் அதிகம் என்று வானிலை மையம் எச்சரித்துள்ளது. சரி, அப்படின்னா இந்த சூப்பர் 8 சுற்றுகளில் எந்த போட்டியாவது மழையால் பாதிக்கப்பட்டால் அப்போது அந்த போட்டிகளுக்கு ரிசர்வ் டே வைக்கப்படுமா என்று கேட்டால் கண்டிப்பாக கிடையாதுங்க. ஏன்னா இந்த T20 உலகக்கோப்பை தொடரில் குரூப் சுற்றுகள் மற்றும் சூப்பர் 8 சுற்றுகளுக்கு ரிசர்வ் டே கிடையாது. செமிஃபைனல் மற்றும் ஃபைனல் போட்டிகளுக்குத்தான் ரிசர்வ் டே வைக்கப்படும். இதனால் இந்த சூப்பர் 8 சுற்றில் எந்தெந்த போட்டியெல்லாம் மழையால் பாதிக்கப்படுகிறதோ அந்தந்த போட்டியில் சம்பந்தப்பட்ட இரு அணிகளுக்கும் தலா ஒரு ஒரு புள்ளிகள் மட்டுமே பிரித்து வழங்கப்படும். இதனால் India, West Indies, England, Australia போன்ற பெரிய அணிகள் கத்துக்குட்டி அணிகளோடு மோதும் போட்டியில் மழை வந்தால் அதன் காரணமாக பெரிய அணிகள் சில இந்த தொடரிலிருந்தே வெளியேறவும் அதிக வாய்ப்புகள் உள்ளது. ஆகவே இந்த செய்தி கிரிக்கெட் ரசிகர்களுக்கு மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தி வருகிறது. மேலும் இந்த மழையால் ஏற்பட இருக்கும் அதிர்ச்சியை விட இப்போது அதுக்கும் மேல அப்படின்னு இன்னொரு அதிர்ச்சி ஒன்று கிரிக்கெட் ரசிகர்களை மிரள வைத்துள்ளது. ஆமாங்க, இந்த சூப்பர் 8 சுற்றுக்கான வார்ம் அப் மேட்ச் ஒன்றில் அண்மையில் இந்திய அணியும் வெஸ்ட் இண்டீஸ் அணியும் மோதியது. இந்த போட்டியில் முதலில் பேட்டிங் செய்த வெஸ்ட் இண்டீஸ் அணியில் நிக்கோலஸ் பூரன், சாய் ஹோப் போன்றோரின் அதிரடியால் 20 ஓவர்கள் முடிவில் 189 ரன்கள் எடுத்திருந்தது வெஸ்ட் இண்டீஸ் அணி. மறந்துட வேணாங்க, ODI டெஸ்டிலெல்லாம் வெஸ்ட் இண்டீஸ் அணி புள்ளப்பூச்சி தான். ஆனால் T20ன்னு வந்துட்டா மட்டும் உலகின் தலை சிறந்த ஜாம்பவான் அணி போலவே இவங்க விளையாடுவாங்க. அப்படித்தான் இந்த போட்டியிலையும் பேட்டிங்கிலையும் சூப்பராக விளையாடி பவுலிங்கிலையும் இந்திய அணிக்கு செம்மையாக டப் கொடுத்தாங்க. ஏன்னா இவங்க அடித்த 189 ரன்னை சேஸ் பண்ண ஆரம்பித்த இந்திய அணியில் நம்ம சிவம் துபேவும் ஹார்திக் பாண்டியாவும் மட்டும் இல்லைனா இந்த போட்டியில் கண்டிப்பாக இந்திய அணி 120 ரன்னுக்கே ஆல் அவுட் ஆயிருப்பாங்க. அதற்கு காரணம் மற்ற இந்திய பேட்ஸ்மேன்கள் இந்த போட்டியில் டப்பு டப்புன்னு அவுட் ஆனப்ப இவங்க ரெண்டு பேர் தான் இந்திய அணியை மீட்டெடுத்து ஒரு வழியாக இந்திய அணியையும் சரியாக 189 ரன்களை அடிக்க உதவுனாங்க.
ஆக இரு அணிகளும் சமமான ஸ்கோரை எடுத்ததால போட்டி சூப்பர் ஓவருக்கு சென்றது. அப்போது அந்த சூப்பர் ஓவரை வீசிய அகைல் ஹுசைன் என்ற வெஸ்ட் இண்டீஸ் பவுலரோ வெறும் 4 ரன்களை மட்டுமே விட்டு கொடுத்து டப்பு டப்புன்னு 2 விக்கெட்டுகளை வீழ்த்திவிட, இதனால் வெஸ்ட் இண்டீஸ் அணிக்கு இலக்கு என்பது சூப்பர் ஓவரில் வெறும் 5 ரன்களாக மாறியது. இதனால் வெஸ்ட் இண்டீஸ் அணி சந்தோஷத்தில் துள்ளி குதிக்க, ஆனால் அந்த சந்தோஷம் வெகு நேரம் நிலைத்து நிற்கவில்லை. அவங்க அந்த சூப்பர் ஓவரை வீசிய நம்ம பும்ராவோ வெறும் 1 ரன் மட்டுமே கொடுத்து ரசேல் மற்றும் ரோமன் பவல் உள்ளிட்டோரின் 2 விக்கெட்டுகளை வீழ்த்தி இந்திய அணிக்கு த்ரில்லான வெற்றியை பெற்றுக் கொடுத்தார் பும்ரா. அதாவது இதுவரையிலும் super over super over என்று பெயரளவுக்கு சொல்லப்பட்டதை இன்று உண்மையாகவே இதுதாண்டா உண்மையான super over என்று செய்தே காண்பித்து விட்டார் நம்ம ஜாஸ்பிரீத் பும்ரா.